ஹாய் வணக்கம் மக்களே, யூடியூப்பால் இணைந்த அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க அந்த பெல் சிம்பலையும் லைட்டாக தட்டி விடுங்க மக்களே. இன்றைய நம்ம இந்த காணொலியில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், உடப்புசல்லாவில் இருக்கக்கூடிய மிகவும் மலிவான ஒரு ஆடை கடையை ஒன்று தான் பற்றி பார்க்க போகிறோம். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், உடப்புசல்லாவில் வந்து சமுர்த்தி கட்டிட தொகுதிக்கு பின்னால், அதாவது சமுர்த்தி வங்கிக்கு பின்னால் தான் இந்த கடை வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த மாதிரி இருக்கக்கூடிய சட்டைகளை வந்து ஆயிரம் ரூபாய்க்கும், ரன்னிங் டவுசர் எல்லாம் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு, சாதாரண டவுசர் வந்து ஆயிரத்து ஐநூறு ரூபா, இந்த விலைகளில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு தேவையான அனைத்து விதமான ஆடைகள் மற்றும் சிறுவர்களுக்கு தேவையான ஆடைகள், சாரி, சல்வார், அதோடு சேர்த்து உள்ளாடைகள் என்பவற்றையும் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். மிகவும் குறைந்த விலையில் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு இடம் எது அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த கடைக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சிறந்த முறையில் வந்து உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உடைகளையும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த மாதம் வந்து சபரிமலை யாத்திரைகளுக்கு தேவையான அந்த கருப்பு ஆடைகளும் இங்கே இருக்குது. சபரிமலை சாமிகளுக்கு தேவையான கருப்பு ஆடைகளும் உங்களுக்காகவே இருக்கிறது. சரி மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க அந்த பெல் சிம்பலையும் லைட்டாக தட்டி விடுங்க. இந்த கடை உடப்புசல்லாவில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், உடப்புசல்லாவை சமுர்த்தி கட்டிட தொகுதிக்கு பின்னால் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ அங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான ஆடைகளையும், ஆண் பெண் இருபாலருக்கும் தேவையான அனைத்து விதமான ஆடைகளையும் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சட்டை, அதாவது மேற்சட்டைன்னு பார்க்கும்போது தூய வெள்ளை சட்டை, அது மட்டும் இல்லாமல் கட்டம் போட்ட சட்டை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும், நார்மலாக இருக்கக்கூடிய மேற்சட்டை வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கு தேவையான டிஷர்ட்களையும் ஆயிரம் ரூபாய்க்கு பெற்றுக்கொள்வதற்கு சிறந்த ஒரே ஒரு இடம் எது அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த கடை தொகுதி தான். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான சாரங்களை வந்து நானூற்றி இருபது ரூபாய் தொடக்கம் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். பெண்களுக்கு தேவையான அனைத்து விதமான ஆடைகளையும் இருக்குது. மிஸ் பண்ணிடாமல் ஒரு தடவை வாங்க மக்களே. சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க அந்த பெல் சிம்பலையும் லைட்டாக தட்டி விடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்ததாக வரக்கூடிய காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு இலகுவானதாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.